ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான மீன் குழம்பு வறுத்தரைச்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து எப்போதுமே மீன் குழம்பு பொடி போட்டு தான் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து சரி வித்தியாசமாக இருக்கட்டுமேனு எங்கள் ஊரில் பண்ணுற மாதிரி பண்ணேன். மண்சட்டியில் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தனியா, காஞ்ச மிளகா, ஜீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டா குயிக்காக மீன் குழம்பு வச்சிடலாம். புளியும் கரைச்சி ஒரு பக்கம் ரெடியாக வச்சுருந்தேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, நான் எப்போதுமே நல்லெண்ணெய் சேர்த்து தான் மீன் குழம்பு வைப்பேன். அது சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வெந்தயம் இப்போ வெந்தயம் போட்டுட்டு அது லைட்டாக பொரியும். பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் கடுகு போட்டுட்டு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் பாதி வெந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுட்டு தக்காளி போட்டதுமே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்குனிங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் போயிடும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த அரைச்சி வச்ச விழுதையும் இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து புளியை வந்து சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. ஏன்னா இந்த மசாலாவோடு சேர்ந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் புளி சேர்த்தா இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிட்டு எப்படி ஆகிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து நம்ம எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணியை வந்து ஒன்றுக்கு ரெண்டு பங்காக ஊற்றுங்க. நல்லா கொதித்து வற்றணும். அப்படி வற்றுனதுக்கு அப்புறம் தான் நம்ம தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் சேர்த்ததுமே மீன் சேர்த்துறாதீங்க. தேங்காய் சேர்த்து கொஞ்சம் கொதித்து கெட்டியாகணும். மீன் பாருங்கள் எப்படி தள தளன்னு கொதித்து வந்துட்டுன்னு குழம்பு. இந்த மாதிரி கொதித்து வந்தது கொஞ்சம் கெட்டி பதம் வந்ததுக்கப்புறம் மீனை போடுங்க. மீனை போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. கொதிக்க விட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். பாருங்கள், மீன் நல்லா மஞ்சத்தூள், லெமனு, உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தேன். ரெடியாக வச்சுட்டு மீன் வந்து நல்லா இந்த இது குழம்பு கொதித்ததுக்கப்புறம் மீன் மீனை போடுங்க. நான் வந்து மாங்காய் வந்து ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன். ஏன்னா தக்காளியும் புளியும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்ததுனால புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால தான் நான் மாங்காவை அதிகமாக போடலை. நீங்கள் மாங்காய் சேர்க்குற மாதிரி உங்களுக்கு என்ன இருந்ததுன்னா புளியை வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க, அல்லது தக்காளியை கம்மி பண்ணிடுங்க. அப்புறம் பாருங்கள் எப்படி நல்லா கொதித்து ரெடி ஆயிட்டுன்னு. அப்புறம் மல்லி இலை தூவி இறக்குனால் சுவையான மீன் குழம்பு ரெடி. இது வந்து வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.